Hi friends, welcome to Lakshmi mayil channel. Erode special தண்ணி குழம்பு மசாலா பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ எந்த கப் எடுத்துருக்கிறோமோ அதே கப்பில் அளவு எடுத்துக்கலாங்க. இது இரநூறு கிராம் அளவுள்ள கப் எடுத்திருக்கேன். இதில் மூணு கப் தனியாக சேர்த்துருக்கேன். லைட்டாக வாசம் வர அளவுக்கு வறுத்துக்கலாங்க. இப்போ இது வறுத்தாச்சு, இன்னொரு தட்டில் கொட்டிடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் வெள்ளை உளுந்து, ஒரு டீஸ்பூன் பச்சரிசி சேர்த்துக்கலாங்க. இது லைட்டாக கோல்டன் கலராக சேஞ்ச் ஆகணுங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும், வாசமும் நல்லா இருக்குங்க. இப்போ பாருங்கள், கலர் நல்லா சேஞ்ச் ஆகிடுச்சு. இப்போ இதையும் கொட்டிடலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மிளகு, ரெண்டு இன்ச் பட்டை, இதை சேர்த்து லைட்டாக சூடானா போதுங்க, எடுத்து கொட்டிடலாங்க. கால் டீஸ்பூன் எண்ணெய் விட்டு அதே கப்பில் ஒரு கப் வரமிளகா சேர்த்து கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து வறுத்து கொட்டிடலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ ஒரு டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாங்க. இப்போ நல்லா ஆறிடுச்சுங்க. இது மிக்சி ஜாரில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இதை வந்து சல்லடியில் சலிச்சு எடுத்துக்கலாங்க. இப்போ மீதி கொர கொரன்னு இருக்குங்க, அதை மறுபடியும் மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சுக்கலாங்க. பாருங்கள், பொடி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதை வந்து ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. இது மட்டன் தண்ணி குழம்பு, சிக்கன் தண்ணி குழம்புங்க, காளான் குழம்பு, காலிஃப்ளவர் குழம்பு எல்லாத்துக்குமே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.